Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
Sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
சார் எங்க இருந்து பேசுறீங்க சார்?
அடியன் வந்து டாக்டர் LK Jai Jai Surya Narayana சுவாமிகள், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் கோயில் கும்பாபிஷேகம் பண்ற ஒரு சிவாச்சாரியார், திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன்.
திண்டுக்கல்ல. சொல்லுங்க சார், நம்ம மெடிசன்ஸ் என்னத்துக்காக நீங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க சார்?
ஆமா, நான் அது ஒரு சின்ன விளக்கத்தோட சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சார்.
ஆமா, எனக்கு வந்து தொடர்ந்து ஒரு 6, 7, 8 ஆண்டுகளாகவே சுகர் இருக்கு.
சரிங்க சார். சரிங்க.
அந்த சுகர் இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்துல எனக்கு சுகர் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்துருச்சு. ஒரு 360ல இருந்து 380 வரைக்கும் வந்துருச்சு.
சரிங்க சார்.
நான் வந்து லோக்கல்ல மாத்திரை ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் இர்ரெகுலரா உணவு எடுத்துக்கொள்வதிலையும்
சரிங்க சார். ம்.
பவர் கம்மியான மாத்திரைகளை சாப்பிடுவதனாலையும் எனக்கு ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருந்தது.
சரிங்க சார்.
அப்புறம் டாக்டர்கிட்ட போய் சொல்ல, அலோபதியில போய் கேட்க போகும்போது அவங்க டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கு, நீங்க ரொம்ப குறைச்சு தான் சாப்பிடணும், சில ஐட்டங்கள் பண்ணணும், நீங்க சுகரை குறைச்சால் மட்டும்தான் நல்லா இருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
எனக்கு யூரினல் போற பாதையில, யூரினல் வெளியில வரக்கூடியதுல நிறைய கொத கொதன்னு புண்ணு மாதிரி வந்துருச்சு.
ம் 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 ம்.
அப்ப ரொம்ப சிரமப்பட்டு போனோன்னு இந்த காலகட்டத்துல நான் வந்து இந்த வரகரிசி இந்த மாதிரி சாப்பாடு சரியா உணவு கட்டுப்பாட்டோட நான் இருக்கிற போது எங்க தம்பி ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கார்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவர் ஐயப்பன்கிறவர்.
சரிங்க சார்.
அவர் வந்து எதேச்சியா எனக்கு போன் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சுகர்ல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு ஒண்ணு, அதெல்லாம் நீ ஒண்ணும் வேண்டாம், நீ வந்து காலையில ஒரு பாகக்காய் ஜூஸ் சாப்பிடு, நான் ஒரு பொடி வாங்கி அனுப்பி வைக்கிறேன், அதை அந்த வாங்கி இது பண்றேன், பணம் கட்டிடுறேன், உனக்கு வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ம் ம். சரிங்க சார்.
எனக்கு அதுல நம்பிக்கைலாம் இல்லை. என்னடா பொடினா நான் ஏகப்படனா ஒரு அவேர்னஸ் பீப்புள் தெரியும், நிறைய பொடி நிறைய இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
ஆ சரிங்க சார்.
பட் ஆனா எனக்கு இறைவனுடைய அருள் இப்படித்தான் வரணும்னு இருந்திருக்கு.
சரிங்க சார். சரிங்க.
அவர் அனுப்பிச்சது வந்து மதுமேகான சூரணம் சொல்லிட்டு மேகாரி, மதுமேகாரி சூரணம்னு சொல்லிட்டு சாய் ஆயுர்வேதிக்ல ஆப்பிள் ஹெல்த் கேர்னு சொல்லி எனக்கு இப்போ டாக்டர் கண்ணன் அவர்கள் அந்த மெடிசினை பண்ணாரு, இப்படி பண்ணிருக்காரு, நிறைய பேர் கொடுத்திருக்கிறாரு, நல்லா இருக்குன்னு சொன்னாரு.
மதுமேகாரி சூரணம். ம் ம். சரிங்க சார்.
சரிப்பா, நான் நீ எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற நிலையில இருந்த எனக்கு அதை அனுப்பி வைப்பா அப்படின்னு பணம் கட்டினாரு.
சரிங்க சார். ஆ.
அப்புறம் பிரியான்னு ஒரு மேடம் இருக்காங்க அந்த ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க, அவங்க வந்து என்கிட்ட போன்ல பேசிட்டு, சார் உங்களுக்கு மெடிசின் வந்துருச்சா, நீங்க எப்படி சாப்பிடுறீங்க, என்ன வரும்னு அடிக்கடி எனக்கு போன் போட்டு போன் போட்டு கேட்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்னடா இது ஒரு ஸ்பூனை கரைச்சு குடிக்கிறதுக்கு போயிட்டு இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுக்கிறாங்களேன்னு நான் முதல்ல ஆரம்பத்துல நினைச்சேன்.
சரிங்க சார்.
ஆனா அந்த பொடியை வந்து முதல்ல வந்து என் தம்பி ஒரு 3 பாட்டில் கொடுத்தாரு.
சரிங்க.
நான் வந்து சாப்பிடறதுக்கு முன்னால ஒரு 2 ஸ்பூன் சுடுதண்ணில கலக்கி குடிச்சேன்.
சரிங்க சார்.
இந்த குடிக்கவும் காலையில இந்த பாகக்காய் ஜூஸ் சாப்பிடுவேன், சுடுதண்ணியும் இந்த மருந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன்.
சரிங்க சார்.
கடக்கிற நாளடைவுல என்னாச்சுன்னா அந்த மருந்தை நான் விடவே இல்லை. அதுதான் நீங்க கவனிக்கணும்.
ஆ சரிங்க சார்.
விடவே இல்லை.
சரிங்க. ம்.
கிட்டத்தட்ட 2 தடவை 3 தடவை எடுத்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து எடுத்து இப்போ ஒரு நிலையில வந்து நிக்குது.
ஆ ஆ
எப்படின்னு கேட்டா, அலோபதியில காலையில எனக்கு வந்து 1000 காலையில வந்து ஊக்லி போஸ் 500 அப்புறம் மெட்ஃபார்மின்ல ஒரு 500 இப்படி கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
1000 1000 டேப்லெட்ஸ், அந்த எம்பி 500 எடுக்கிற மாதிரி 1000 காலையில 1000 சாயங்காலம் 1000 போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகேங்க சார். ஆ சரிங்க சார்.
ஆனா ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, நான் நம்ம டாக்டர் பேசினேன்.
ம். சரிங்க சார்.
டாக்டர் எனக்கு ரொம்ப பரவாயில்லாம இருக்கணும்னு ஒரு தடவை டாக்டர் சொன்னாரு, வேணா நீங்க மாத்திரை வேணா குறைச்சு பாருங்க, அவ்வளவு தூரம் போடாதீங்க.
ம். சரிங்க சார்.
ஏன் அப்படி அவர் சொன்னாருன்னா, டாக்டர் எனக்கு ஒரு தடவை உங்க மருந்து சாப்பிட்டு லோ சுகர் வந்துருச்சு டாக்டர், அதனால நான் போய் ஜிலேபி மயக்கமாகி ஜிலேபி எல்லாம் சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
ம். சரிங்க.
இல்ல இல்ல, எங்க மெடிசின் வந்து உங்களுக்கு சுகர் லெவலை இறக்கி இருக்கோம், உடம்புல ஹெல்த்த கொடுத்துருக்கோம், நீங்க மெடிசன் அதிகமா டேப்லெட் எடுக்கிறனால நிறைய ப்ராப்ளம் வரும், அதனால கொஞ்சம் குறைச்சு பாருங்கன்னு சொன்னாரு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த அந்த டாக்டர் சொன்னதை நான் பேச்ச கேட்டு ஒரு 500 நான் குறைச்சிட்டேன்.
ஆ சரிங்க சார்.
அது காலையில 500 மாத்திரை எடுத்தேன், நைட் 500 மாத்திரை எடுத்துக்கிட்டேன்.
சரிங்க சார்.
ஆமா, இந்த மெடிசனை விடாம நல்ல முறையில சாப்பிட்டு வரேன். எங்க வெளியில போனாலும், ஹோட்டலுக்கு போனாலும், நான் வெளியில போய் தங்கினாலும் யாராவது ஒருத்தர் எனக்கு வந்து சுடுதண்ணில கரைச்சி இதை குடிச்சிருவாங்க.
சரிங்க சார்.
இதை நான் குடிக்க மறக்கிறதே கிடையாது.
சரிங்க சார். ஆ
இந்த மெடிசன் இப்ப எனக்கு கண் பார்வையை வந்து பவரை குறைச்சிருக்கு.
ம். சரிங்க சார். சரிங்க. ஆ
உடம்புல வந்து கால்லாம் தக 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 தகன்னு எரியும், அந்த எரிச்சல் குறைஞ்சிருச்சு.
ம் ம்.
இது 100க்கு 100 உண்மை. நான் ஒன்னும் விளம்பரத்துக்காக இது சொல்லல.
அதாவது இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டதுனால, இங்கிலீஷ் மருந்து நீங்க சாப்பிட்டதுனால.
அவன் இங்கிலீஷ், ஆமா இங்கிலீஷ் மருந்து நான் விடல. அது ஒரு 500 காலையில மார்னிங் 500 மெட்ஃபார்மின் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க சார். சரிங்க.
இந்த டாக்டர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மதுமேகராணி சூரத்தையும் நான் விடல.
ம். சரிங்க சார்.
அதே நேரத்துல என்னன்னா என் உடம்புல நல்ல ஹெல்த் தெரியுது.
சரிங்க சார்.
அது வெளியில சொல்ல முடியாது. என்னுடைய உடம்பில் ராத்திரியில 4 தடவை நான் ஒண்ணுக்கு எழுந்திரிச்சு போவேன் பாத்ரூமுக்கு நைட்டு.
சரிங்க சார்.
இப்ப அப்படி இல்லை, ஒரே தடவை தான் எழுந்துச்சு நான் போவேன்.
ம். சரிங்க சார்.
அந்த அளவுக்கு எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. உடம்புல வந்து கீழே எனக்கு மயக்கமா வந்து தள்ளு முந்திலாம், இப்ப அப்படிலாம் இல்ல.
ம் ம்.
ரொம்ப நல்ல சௌரியமா இருக்கேன், நல்ல ஹெல்த்தியா இருக்கேன். டாக்டருக்கு நன்றி சொல்லணும்.
சரிங்க சார்.
அதான் இது வந்து நான் பேசுறது முற்றிலும் உண்மை.
ஓகேங்க சார்.
ஏன்னா இது யாரும் சொல்ல சொல்லி சொல்றது இல்ல.
ஆ
என் உடம்பில் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வெற்றி.
சரிங்க சார்.
நான் இதை நிறைய பேருக்கு சொல்லி இருக்கிறேன்.
சரிங்க சார்.
அவங்களும் பார்த்துட்டு சரி எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க.
சரிங்க சார். சரிங்க.
அதனால இந்த மருந்து வந்து ஆப்பிள் ஹெல்த் கேர் வந்து உண்மையிலேயே எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதுல ஒரு துளியும் சந்தேகம் இல்லை.
சரிங்க சார். நன்றிங்க சார். நன்றிங்க. எங்க மருந்து மதுமேகாரி சூரணம் சாப்பிட்டு சுகர் இந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு நீங்க சொல்றது உண்மையாலுமே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா, சிகைக்கா மாதிரி கசப்பா இருக்கும், சிகைக்கா விட மோசமா இருக்கும், ரொம்ப துவப்பா இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க
உடம்புல வந்து எவ்வளவு துவர்ப்பு அது போகுதோ, அது நான் இத நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கால் எரிச்சல் வராது, காலை எடுத்துருவாங்க பிறகு பிற்காலத்துல எல்லாம்ங்கிற பயமே இல்ல. இப்ப சாப்பாடோட காஃபி மாதிரி காலையிலயும் சாயங்காலமும் 2 ஸ்பூன் இந்த மருந்து இல்லாமல் இப்ப என்னால வாழ முடியல.
சரிங்க சார்.
ஆனா நான் இடையில காலையில காலையில ஏதாவது ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைன்னா ஒரு பாவக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறேன். டாக்டர் அதையும் எடுக்க சொல்லியிருக்காரு.
சரிங்க சார்.
அதனால நான் நல்ல ஹெல்த்தா இருக்கேன். ஆமா.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். எங்களுடைய மருந்து சாப்பிட்டு இவ்வளவு தூரம் உங்களுக்கு கியூர் ஆகியிருக்கிறது ரொம்ப நன்றிங்க. இத 4 பேருக்கு நான் எடுத்துரைக்கலான்னு உங்களுடைய அனுமதியோட இத 4 பேருக்கு எடுத்துரைக்கலான்னு நான் நினைக்கிறேன். நீங்க அனுமதி கொடுத்தா நாங்க எடுத்துரைக்கிறோம்.
ஸ்ரீ வேதவியாசோ பகவான் ருஷிகி அனுஷ்டுப் சந்தஹ, அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயண தேவதா மாதிரி இந்த டாக்டர் கண்ணன் அவர்கள் உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆயுர்வேத மருத்துவர். சரியான ஒரு மருந்து இல்லைன்னா அந்த கல்லீரல் அந்த பொருள் ஆக்டிவேட் ஆகாது.
கண்டிப்பா.
அதனால உண்மையான கலவை, உண்மையான மருந்து, தாயுள்ளத்தோட சாட்சாத் ஒரு தன்வந்திரி பகவான் மாதிரியே அவர் கண்ண அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
சரிங்க சார்.
சார்ந்ததத்வ கதாதர இத்தியஸ்திர ஸ்ரீ ரதங்கபாலி ரட்சோப்பேத நேத்திரம்ங்கிற மாதிரி விஷ்ணு சகசிரநாமத்துல வர்ற மாதிரி பகவான் பொறுத்தளவுல ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய சர்வாமயவனாசனாய திரைலோக்கிய நாராய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமகன் தன்வந்திரி ஸ்லோகம் வரும். அப்படிப்பட்ட நிலையில இது பகவான் கொடுத்த பிரசாதமாக எடுத்துக்கொள்றேன். அதனால இந்த வீடியோவை இந்த ஆடியோவை கேட்கிறவாள்லாம் தைரியமா இந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. அடியன் வந்து திண்டுக்கல்ல இருக்கிறேன். சிவாச்சாரியார் சூரிய நாராயண குருக்கள் வந்து யூடியூப்ல எல்லாம் என்னுடைய ப்ரோக்ராம் வரும். நான் விளம்பரத்துக்காக இதை சொல்லல. கண்டிப்பாக ஆசிலேஷன் மைண்ட்ல இருக்கக்கூடியவங்க நான் கண்டிப்பாக இந்த மருந்து சாப்பிட்டு பாருங்க. தொடர்ந்து எதுவுமே மருந்தை வந்து ஒரு மண்டலத்துல இல்ல, தொடர்ந்து 3 மாசம் 6 மாசம் சாப்பிட்டா தான் நம்ம உடம்போடு அது ஒத்துழைக்கும் என்று சொல்றேன்.
சரிங்க சார்.
கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க.